நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
மரியாதைக்குரிய திராவிட தோழர், தீவிர பெரியாரிஸ்ட் தோழர் மதிவதனி அவர்கள், அவங்க மேல எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு.
ஆனா நான் அப்படி இல்லடே.
அவர்களுடைய பேச்சுகள்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னாக்கா, ஐயா ஈவேரா இருக்காரு இல்லையா, அவர் வந்து பிரிட்டிஷ்காரனுடைய காலை நக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி எதிரிகள்லாம் அவர் மீது விமர்சனம் வச்சாங்களாம்
அப்படின்னு போட்டு கொடுத்துட்டானா?
உண்மை பூரா சொல்லிட்டாங்க.
அப்படி இருக்கும்போது அதுக்கு வந்து ஒரு பயங்கரமான பதிலை வந்து ஐயா ஈவேரா அவர்கள் கொடுத்தாருன்னு சொல்லி தோழர் மதிவதனி அவர்கள் சொல்லி தான் அந்த சம்பவம் எனக்கு தெரியும்.
ஆங்கிலேயர்களுடைய காலை நக்கி பிழைக்கக்கூடியவர் பெரியார்ன்றாங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
பார்ப்பான் காலை விட பிரிட்டிஷ்காரன் கால் நல்லது. ஏன்னா பிரிட்டிஷ்காரன் ஷூ போட்டிருப்பான், சாக்ஸ் போட்டிருப்பான். அவனுடைய காலை நக்கி பிழைப்பதில் தவறில்லை என்று துணிச்சலாக சொன்ன தலைவர் தந்தை பெரியார் அவர்கள்.
என்னடா?
Kiss me, close your eyes and miss me.
பார்ப்பான் காலை விட பிரிட்டிஷ்காரன் கால் நல்லது. ஏன்னா பிரிட்டிஷ்காரன் ஷூ போட்டிருப்பான், சாக்ஸ் போட்டிருப்பான்.
ஐயோ, நாத்தம் தாங்க முடியலடா. ஐயோ, விஷவாயு தாக்குற மாதிரி இருக்குடா.
அவனுடைய காலை நக்கி பழைப்பதில் தவறில்லை என்று துணிச்சலாக சொன்ன தலைவர் தந்தை பெரியார் அவர்கள்.
ஒத்துட்டான் பாத்தேடா, அவன் வாயாலே ஒத்துட்டான். அப்புறம் அவரோட என்ன பேச்சு?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஆஹா, அருமை இல்லை, என்ன ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பாருப்பா நம்ம ஈவேரா அவர்களுக்கு, எப்படி ஸ்பாட்ல பதில் சொல்லுகிறாரு அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த பெருமையை வந்து தோழர் மதிவதனி அவர்கள் மூலமா தான் அவருடைய பேச்சிலிருந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இதெல்லாம் ஒரு பெருமையா?
அந்த எதிர்பக்கம் இருந்த அர்ஜுன் சம்பத் அவர்கள், இந்து மக்கள் கட்சியின் தலைவர், அவர் திடீர்னு எழுந்து அடிக்க போயிட்டாரு. அடிக்க பாய்ந்த அர்ஜுன் சம்பத்.
இவருக்கு பார்ப்பனர்களை சொன்னா எவ்வளவு கோவம் வருது. நீங்க ஏன் இவ்வளவு கத்துறீங்க?
செருப்பை தூக்கி காட்டிய கூட்டத்தில் இருந்த இந்துத்துவவாதிகள் கொஞ்ச நேரம் இருந்தா அடிக்கவே போயிருப்பாரு, அடிச்சே அடிச்சிருப்பாரு போல இருக்குது.
இல்ல கால் இருக்கிற கடி கடிச்சு.
எவன்டா எம்எல்ஏ செருப்பால அடிச்சவன்? உனக்கு தைரியம் இருந்தா இன்னொரு செருப்பால அடிடா பாக்கலாம். மறுபடியும் அடிக்கிறாயா? டேய், வரிசையா உள்ள செருப்பு நான் பாத்துக்கிறேன். யோ, என்ன செருப்படி வாங்குறதுக்கு நீங்க கூட்டு வந்தியா?
ரொம்ப மோசங்க. என்ன ஒரு காட்டு மிராண்டித்தனமாக இருக்கிறார்கள், இதெல்லாம் என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி நம்முடைய மரியாதைக்குரிய தமிழ் கேள்வி செந்தில்வேல் அவர்கள் அவர் ஒரு வீடியோ போட்டு அவருடைய கோபத்தை, அவருடைய உக்கிரத்தை அந்த இடத்துல கொட்டி வச்சிருந்தாரு.
கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற.
ஏண்டா டேய், பொம்பளைங்கன்னா உனக்கு விளையாட்டு பொம்மையா? தாய் குலம்டா. என்ன பாக்குற? தாய் குலத்துக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், பொங்கி எழுந்துருவேன்.
டேய் சொட்ட, நீ கொஞ்சம் வெளியே வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
போன் அடிக்குது. ஹலோ அண்ணா.
டேய் டேய்
வந்துடுறேண்ணா, ஒண்ணும் பிரச்சனை இல்லண்ணா.
டேய் சொட்ட.
வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற அந்த நாய் பேசுறத கேளுங்க.
பள்ளிக்கூடங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் போதை விற்பனை அதிகமாயிருக்கு. கல்லூரிகள் இருக்கக்கூடிய இடத்தில் போதை விற்பனை அதிகமாயிருக்கு. யாரால் அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது? RSS open agenda.
உனக்கெல்லாம் மானம், சூடு, சொரணை, ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா.
கையை விரிச்சு சும்மா சொல்லேன்.
யாரால் அதிகமாக்கப்படுகிறது? கல்லூரிக்கு அருகிலும் பள்ளிகளுக்கு அருகிலும் யார் போதைப் பொருளை விற்கிறாங்க? யார் மதுக்கடையை திறந்து வச்சிருக்காங்க? நாடே பார்த்துட்டு இருக்குது. நீ பேசாத. RSS பத்தியும் RSS சித்தாந்தத்தை பத்தியும் RSS என்ற வார்த்தையை சொல்றது கூட உனக்கு தகுதி இல்லை.
அம்மா, தயவு செஞ்சு நான் மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
போதைக்கு அடிமையானால் பெண்களை நிர்வாணப்படுத்த சொல்லுவார்கள், செய்வார்கள். போதைக்கு அடிமையானால் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ய சொல்லுவாங்க, செய்வாங்க.
ஏய், என்ன நக்கலா? நான் என்னடி பண்ண? என்ன பண்ண? கையை பிடிச்சி இழுத்தனா? கிஸ் அடிச்சனா? இல்ல லவ் பண்றேன்னு சொல்லிட்டு விட்டு எஸ்கேப் ஆயிட்டனா? சொல்றே சொல்லு. ஏதோ சிக்னல்ல பார்த்தேன், கேவலமா இருந்தா கலாச்சேன்.
மாடு மேய்க்கலாம், ஆடு மேய்க்கலாம், நான் உன்னை அதாக்குறேன் இதாக்குறேன். யாரெல்லாம் நம்மள ஆடு மேய்க்க வர சொல்றாங்களோ, மாடு மேய்க்க வர சொல்றாங்களோ, அவங்க அவங்க வீட்டுல ரெண்டு ரெண்டு புள்ள இருக்கு, அவர்களை மேய்க்க சொல்லுவோம். நாங்கள் மருத்துவர்கள் தான் ஆவோம் என்பதை.
தெரியும்.
டாக்டர் ஆக போறேன் படிச்சு.
டேய், நீ ஆக மாட்டடா டாக்டர்.
இப்படியே சொல்லி சொல்லிதான் நீ டாக்டர் ஆக மாட்டே.
சரி, எல்லாத்தையும் கழட்டி போட்டு போ.
முடியாது.
போயிட்டு டாக்டர் ஆயிட்டு வா. நீ ஆகுறியான்னு பாப்போம்.
முடியாது. இது நம்ம போக மாட்டேன்.
என்ன ரொம்ப ரொம்ப என்ன ரொம்ப பேசுற?
அவங்க எல்லாம் ஆடு மாடு மேய்க்கட்டும், நம்ம டாக்டர் ஆயிடுவோம்னு. டாக்டர் உனக்கிட்ட ஒரு நோயாளி வந்தா பால் குடிங்க, முட்டை சாப்பிடுங்க, எல்லாம் வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கிறீங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. அது எங்க இருந்து வரும்? உங்க ஒப்பன் கொண்டாடுவானா, உங்க ஓத்தா கொண்டாடுவாளா, யாரு கொண்டாடுவா?
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ, ஆறு கடல் சேரும் அந்த இடத்தில்
எங்க ஆத்தால பண்ணாங்க கொண்டு வரணும் ராஜா, தெரியுதுல்ல? அங்க உன்னை குற்றப்படுத்துவான், வேளாண்மை செஞ்சிடாத, ஆடு மாடு வளர்த்துறாத, நாட்டுக்கோழி வளர்த்துறாத, பட்டுப்பூச்சி வளர்த்துறாத, தேனீக்கள் வளர்த்துறாத. ஆனா தேன் அது ரெண்டு தேக்கு ரெண்டு தேன் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு ஹெல்த்துக்கு நல்லது.
தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அறிவித்தார். தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அறிவித்தார்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
தாலிக்கு தங்கம் திட்டத்தை அவர் தான் அறிமுகப்படுத்தினாராமா. டேய், இது அவனுக்கு லிஸ்ட்லயே கிடையாதுடா. இதனடா வாங்குற பேமெண்ட்டுக்கு மேல ஓவர் டியூட்டி பார்த்துட்டு இருக்கு.
தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அறிவித்தார்.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி சொல்றால. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
ஒருவேளை இந்த ஸ்பாட்ல அந்த அம்மா இருந்திருந்தா என்ன இருக்கும்?
எங்க ஆத்தா மேல சத்தியம், நான் ஒரு அடுக்குமொழிக்காக போட்ட பிட்டு.
திமுகல ஏதாவது ஒரு பதவியில ஒட்டிக்கிட்டு இருந்தாலே அவங்களுக்கு தெரிஞ்ச நண்டு சிண்டு எல்லாத்துக்கும் விஷ கொடுக்க முளைச்சிரும்னு மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ஏய், எவன்டா ஆஸ்பத்திரியில இருந்து முறைக்கிறேன்? ஓடு ஓடு உள்ள
உடையடா, மண்டை உடைஞ்சிரும்.
வகுந்துற
பார்க்கத்தான் ஒரு மாதிரி இருப்பேன்.
திருமதி கனிமொழியோட பிஏவோட தம்பின்னு சொல்லி ஒரு நபர் டிராபிக் போலீஸ் கிட்ட ஆக்ரோஷமா வாக்குவாதம் பண்ணியிருக்கிறாரு.
நீங்க யாரு?
நீங்க யாருப்பா?
யாரு?
நீங்க யாருப்பா?
யூனிஃபார்ம் போட்டுருக்காரு. கனிமொழி பிஏவோட தம்பி.
நான் போலீஸ்.
பேசுங்க, அவர்ட்ட பேசுங்க, அவர்ட்ட பேசுங்க.
எனக்கு ஐஜியை நல்லா தெரியும், பட் அவருக்கு என்ன தெரியவே தெரியாது.
அமைச்சர் அன்பில் மகேஷோட டிரைவர்னு சொல்லி பாலியல் வன்முறை செஞ்சவங்களுடைய கதையே என்னாச்சுன்னு தெரியல. அப்புறம் இதெல்லாம் ஒரு விஷயமா? திராவிட மாடல்ல இது சாதாரணமாப்பான்னு மக்கள் கடந்து போகத்தான் போறாங்க.
ஒரு மன்னர் கரெக்டா இருந்தா, ஒரு தலைவன் கரெக்டா ஸ்ட்ராங்கா நல்லவனா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அந்த கட்சி ஒரு நல்ல கட்சியா இருக்க போது. தலைவனே படுமோசமா இருந்துட்டான்னு வைங்களேன், முடிஞ்சு கதை. ஏய் கமாண்டா, இதாண்டா நமக்கான ஏரியா தாண்டா, நமக்கான கட்சி தாண்டா அப்படின்னு.
பேசுங்க. பயமா?
எனக்கு பயம்.
என் போன் என் கையில வரணும். என் போன் என் கையில வரணும்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.